நமது தலைவர் வாழ்ந்த இந்த ரிஷிவந்தியத்துல உங்களை எல்லாரும் நான் சந்திக்க வந்திருக்கிறேன்னு எனக்கு நெஞ்செல்லாம் அடைக்குது. உண்மையிலேயே நான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல நான் எந்த தொகுதிக்குள்ள போனாலும் நான் வந்து தைரியமா பேசுவேன். ஆனா கேப்டன் வாழ்ந்த இந்த பூமி, இந்த தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் இணைந்து மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணியை நாம் அமைத்திருக்கிறோம். இந்த நேரத்துல உங்ககிட்ட நான் ரொம்ப ஷார்ட்டா தான் பேச போறேன். ஏன்னா எப்ப நான் ரிஷிவந்தியம் வந்ததோ அன்னைக்கு அந்த நிமிஷமே எனக்கு நம்ம தலைவரோட நம்ம இங்க வாழ்ந்த நாட்கள் தான் ஞாபகம் வருது. நமது தலைவர் இங்க இருக்கின்ற ஒரு ஒரு கிராமத்திற்கும் போய் மக்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் கேப்டன் அவர்களும் இணைந்து ஒரு ராசியான கூட்டணி அமைச்சு இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அம்மா இல்லாம பொதுச் செயலாளராக இன்றைக்கு தேர்தல்களை சந்திச்சு செயலாளராக பதவி ஏற்ற பிறகு இன்றைக்கு நமது தலைவர் வாழ்ந்த இந்த ரிஷிவந்தியத்துல உங்களை எல்லாரும் நான் சந்திக்க வந்திருக்கிறேன்னு எனக்கு நெஞ்செல்லாம் அடைக்குது. உண்மையிலேயே நான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல நான் எந்த தொகுதிக்குள்ள போனாலும் நான் வந்து தைரியமா பேசுவேன். ஆனா கேப்டன் வாழ்ந்த இந்த பூமி, கழக செயலாளர் கருணாகரன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளருக்கும் மாவட்ட செயலாளரும் இருக்கின்ற kumaraguru அண்ணன் அவர்களே, அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்கள் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்குமே கேப்டன் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் உங்கள் பாதம் பணிந்து எங்களுடைய வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏன் இதை சொல்றேன்றது உங்களுக்கு தெரியும். எங்க தேடினாலும் இது போல உண்மையான பாசமான தொண்டர்களை நாம எங்கேயும் பார்க்கவே முடியாது. உங்க எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப வெங்கடேஷ் கிட்ட கூட அதை நான் சொன்னேன். எப்படி அம்மாவும் புரட்சி கலைஞரும் புரட்சி தலைவியும் ஒன்று சேர்ந்து ஒரு ராசியான மகத்தான கூட்டணி அமைத்தார்களோ அதே போல அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் நானும் சேர்ந்து இந்த மகத்தான கூட்டணியை, மக்கள் விரும்பும் கூட்டணியை, நமது நிர்வாகிகள் விரும்பிய கூட்டணியை அமைத்திருக்கிறோம். மீண்டும் அந்த வரலாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நிச்சயமாக வர வேண்டும்.
அந்த வரலாறு நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம கொண்டு வர வேண்டும். அதற்கு அச்சாரமாக இன்றைக்கு நடக்கின்ற பாராளுமன்ற தேர்தலுடைய வேட்பாளராக அண்ணன் kumaraguru அவர்களை வெற்றி சின்னமும் இரட்டை இலை சின்னத்திலே அவருக்கு தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் திமுகவை சேர்ந்த எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, எம்பி கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, இப்ப நமது வெங்கடேஷ் அவர்கள் சொன்னது போல அவங்க கொடுக்கிற ரூபாவை அவங்க மூஞ்சிலேயே தூக்கி எறிங்க. கேப்டனுடைய உண்மை விசுவாசிகள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மை விசுவாசிகள் என்னைக்கும் காசு பணத்திற்கு அடிபணியாதவர்கள், அன்புக்கு மட்டுமே அடிபணிந்தவர்கள் என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக பாடத்தை புகட்டணும் சொல்லி இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்கிறேன். டெய்லி நீங்க உழைக்கிறீங்க, உங்க உழைப்புல நீங்க சம்பாதிக்கிறீங்க. அவங்க கொடுக்கிற காசு நம்ம கேப்டனுக்கு ஈடாகுமா? அவங்க கொடுக்கிற காசு நம்ம தலைவரின் அன்புக்கு ஈடாகுமா? அவங்க கொடுக்கிற காசோ இலவசமோ நம்ம கேப்டன் கால் தோசைக்கு என்பது இந்த தேர்தலில் நீங்கள் பாடத்தை அவர்களுக்கு புகட்ட வேண்டும். அன்னைக்குதான் நம்மளுடைய தலைவருடைய ஆன்மா இங்கதான் இருக்கு. புரட்சி தலைவி, புரட்சி தலைவர், புரட்சி கலைஞருடைய மூன்று பேருடைய ஆன்மா இங்க இருந்து நம்மளை ஆசீர்வதித்துக்கிட்டு இருக்கு. நம்ம தலைவருடைய ஆன்மா இங்கதான் இருக்கு. உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், நிச்சயமாக அந்த மூன்று மனிதர்களாக பிறந்து இன்னைக்கு தெய்வங்களாக இருக்கிறாங்க. அந்த மூன்று மனித தெய்வங்கள் நிச்சயமாக நம்மோடு இருந்து நம்மளை வழி நடத்துவார்கள். இன்னைக்கு என்ன நாள்? ஈஸ்டர். ஜீசஸ் அவர்கள் சிலுவையிலே அறையப்பட்டு இன்றைக்கு உயிர் தெழுந்த நாள். அதே போல நமது மூன்று தெய்வங்களும் உயிர் தெழுந்து இந்த கூட்டணியை ஆசீர்வதிப்பார்கள். ஜீசஸ் கிரைஸ்ட் பிறந்தது டிசம்பர் இருபத்தஞ்சு, நமது தலைவர் பிறந்தது ஆகஸ்ட் இருபத்தஞ்சு. தலைவர் தெய்வமா நம்ம கூட தான் இருக்காரு. அவர் எங்கேயும் போல, அவர் எங்கேயும் போல, தெய்வமா நம்ம கூட தான் இருக்காரு. நீங்க எல்லாருமே தலைமையின் தலைவருடைய நினைவகத்துக்காக நீங்க வந்தீங்க. தலைவருடைய இறந்த செய்தி கேட்ட உடனே தமிழ்நாடு இல்ல, உலக தமிழர்கள் அத்தனை பேருமே கோடிக்கணக்கான மக்கள் அவருடைய இறுதி அஞ்சலியில அன்னைக்கு பங்கேற்று இரண்டு நாள் யாருமே சாப்பிடாம டிவி முன்னாடி உட்கார்ந்து கண்ணீர் விட்டு அழுதார்கள். நம் தலைவர்.
காட்டிய அன்பு, நம் தலைவர் காட்டிய உதவி இன்றைக்கு அது பல மடங்கு வந்திருக்கிறது. உங்க எல்லாரையும் நான் பார்த்து கேட்டுக்கிறேன், நீங்க எதற்கும் கலங்க கூடாது, நீங்கள் தைரியமாக இருக்கணும். இன்னைக்கு கேப்டன் ஏன் என்ன உங்ககிட்ட விட்டுட்டு போயிருக்காரு? உங்களை எல்லாம் காப்பாத்துறதுக்கு தான் என்னை உங்ககிட்ட விட்டுட்டு போயிருக்காரு. அதே மாதிரி கேப்டனும் நமது மாவட்ட கழக செயலாளர்களும் என் அருமை ரெண்டு புதல்வர்களும் இனி இந்த வாழ்க்கை மக்களுக்காக மட்டும்தான் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கேப்டன் வாழ்ந்தார், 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 மக்களுக்காகவே வாழ்ந்தார். இனிமேல் என்னுடைய வாழ்க்கையுமே உங்களுக்காக வாழ்வது மட்டுமே இனிமேல் என்னுடைய வாழ்க்கை வரலாறாக.